வணக்கம், big topic with Karthick Maayakumar. Lokesh Kanagaraj அவர்கள் இந்த மாஸ்டர் படத்தை எடுத்திருந்தார்ல, அந்த மாஸ்டர் படத்தோட ப்ரீகோலாவோ இல்லைனா சீக்வலாவோ இந்த leo படம் இருக்கலான்ட்டு பேச்சு பெருசாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. சரி, இப்படி அடிபடுதுன்னா leo படத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சில சீக்வன்ஸ் ஆகுது இந்த மாஸ்டர் படத்தில் இருக்கணும்ல, இதை தேடி போகிறப்ப தான் நிறைய கிடைச்சது. அது போல் ஹிண்ட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த கண்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கிரெடிட்டை கொடுக்க விரும்புகிறேன். விஜய் ரசிகர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க தான் இந்த கண்டென்ட்டை முழுக்க முழுக்க மேக் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்கள என்ன தெரியுமா, இந்த leo டைட்டில் ப்ரோமோ வெளியானதும் என்கிட்ட முன் வச்ச விஷயம், ப்ரோ இது வந்து மாஸ்டர் leo இந்த ரெண்டு படத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. மாஸ்டரில் இருக்கிற விஷயங்களை leo படத்தோடு கனெக்ட் பண்ணி எதனா பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் புரிதல் ஏற்படும் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ முழுக்க முழுக்க என்டர்டெயின்மெண்ட் ப்ராசஸில் மட்டும்தான் இந்த கான்டென்ட் எடுத்திருக்கோம். விஜய் ரசிகர்களுக்காகவே பிரத்யேகமாக இந்த கான்டென்ட்டை மேக் பண்ணியிருக்கோம். ஒரு டிஸ்க்ளைமரே இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த கண்டென்ட் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் கிரியேட் பண்ணப்பட்டது கிடையாது. குறிப்பாக நம்ம லோக்கி மனசை புண்படுத்த கிரியேட் பண்ணப்பட்டது கிடையாது. ஏன்னா எதுக்கு இந்த டிஸ்க்ளைமர் கொடுத்தன்றது கடைசியில் உங்களுக்கே புரியும். ஏன்பா எங்கெங்கேயோ கொண்டு போய் எது கூடயே கனெக்ட் பண்ணுறேன்னு. அதனால தான் இந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னா என்னையா பண்ணி வச்சிருக்கேன்னு மேபி நினைக்கலாம். அதுக்காக தான் இப்போ இந்த டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக மாஸ்டர் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாஸ்டர் படத்தை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிறேன். ஆனால் அந்த படத்தை ஒவ்வொரு காட்சிகள் சார்ந்து டீகோட் பண்ணுறப்ப லியோவுக்கான கனெக்ட் அங்கங்கே வரா மாதிரி எனக்கு பட்டுச்சு. அதை நானும் சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே எடுத்துக்கலாம். விஜய், லோக்கி, நம்ம லோகேஷ் கனகராஜ், லலித், இந்த மூன்று பேரும் சேர்ந்த கூட்டணி தான் மாஸ்டர். மாஸ்டர் கூட்டணி தான் இப்போ லியோவில் திரும்ப இணைஞ்சிருக்கு. அதே விஜய் அவர்கள், அதே லோக்கி அவர்கள், அதே லலித் அவர்கள். லலித் அவர்கள் தான் படத்தோட ப்ரொடியூசர். மாஸ்டர் படத்துக்கு மூணு ப்ரொடியூசர் தெரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். அதில் ஒரு ப்ரொடியூசர் தான் லலித் அவர்கள். இப்போ இந்த படத்தில், அதாவது leo படத்தில் இவர் தான் டாமினன்ட் ப்ரொடியூசராக மேலே நிற்கிறாப்புல. பேரலல் யூனிவர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஆக்சுவலாக ஒரு சயின்டிஃபிக் டேர்முங்க. அதாவது நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது ஒரு யூனிவர்ஸ், இதே மாதிரி நிறைய யூனிவர்ஸ் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இதே சமகாலத்தில் அங்கங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இது சம்மந்தமாக ஹாலிவுட் படங்களில் கூட நிறைய ரெஃபரன்ஸ் வந்திருக்கும். இந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் பட வரிசைகளாக பார்த்தீங்கன்னா அதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது மாதிரி பேரலல் யூனிவர்ஸ்ன்ற சயின்டிஃபிக் கான்செப்ட் இருக்குல்ல, இதை லோக்கி அவர்கள் மனசில் வாங்கிக்கிட்டு அதை பேஸாக வச்சு ரெண்டு யூனிவர்ஸை கிரியேட் பண்ணால் எப்படி இருக்கும்? ஒரு யூனிவர்ஸ் விக்ரமுக்கானது, இன்னொரு யூனிவர்ஸ் மாஸ்டருக்கானது. ஏப்பா இப்படி பண்ணுறதால என்னப்பா அவருக்கு ஒரு ப்ரோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குது. இப்போது நம்ம லோக்கியோட எல்சியூ எடுத்துக்கோங்க. எல்சியூனா ஒரு படத்தில் வந்த கேரக்டர், அதுக்கப்புறம் அந்த lcu கீழே வர எல்லா படங்கள்லையும் அதே கேரக்டராக வரணும். இது மாதிரி ஒரு யூனிவர்ஸோட படங்களில் வர்ற கேரக்டர் இன்னொரு யூனிவர்ஸ் படங்களில் வர முடியாது. அத்தனை நடிகர்கள் எங்கே போவார் லோக்கி அவர்கள்? ஸோ அதனால் இது ஒரு யூனிவர்ஸ், இது ஒரு யூனிவர்ஸாக பிரிச்சுக்கிட்டா இங்கே வந்தவங்க அங்கேயே நடிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம அர்ஜுன் தாஸ் கேரக்டருக்குல அதை எடுத்துக்கங்க. மாஸ்டர் படத்தில் இருப்பாப்புல, இன்னொரு பக்கம் இங்கே வந்தீங்கன்னா விக்ரம் படத்தில் இருப்பார். புரியுதா? அவ்வளோதான். ஸோ இப்போ நான் சொன்ன பாருங்க விஷயங்கள், இது எல்லாத்தையும் மனசில் ஆழமாக போட்டு நீங்கள் விதைச்சா மட்டும்தான் இந்த கண்டென்ட் உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போ மாஸ்டர் படத்தோட டைட்டில் கார்டுலேருந்து படத்தை ஃபுல்லாக டீகோட் பண்ணலாம்.
இந்த ஃப்ரேம் வேற லெவலுங்க. லோகேஷ் கனகராஜ் எந்த அளவுக்கு ஒரு படத்தை செதுக்குறதுல பிரயத்தனப்படுவாருன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இந்த மாஸ்டர் படத்தோட டைட்டில் கார்டு போடுறதுக்கு முன்னாடி என்ன சொல்ல போனா தளபதி விஜய்னு சொல்லிட்டு சிஜி வரும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடியே இந்த புக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை அப்படியே எடுத்து வச்சிருப்பாப்ல யாரு, நம்ம லோகி அவர்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க ப்ரொடியூசர் கிட்ட ஃபுல்லாக கதையை சொல்லி முடிச்ச பிற்பாடு பவுண்டட் ஸ்கிரிப்டாக அதை கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அது மாதிரி ஸ்கிரிப்டை இங்கே கொண்டு வச்சுட்டு இதில் ஆக்சுவலாக ஒரு சீக்வன்சர் விவரிச்சிருப்பாருங்க லோகி அவர்கள். இது போல் ஸ்வேதா அப்பா இந்த இடத்துல இது பேசுகிறாரு, அதுக்கப்புறம் இந்த டைலாகை இந்த கேரக்டர் பேசுதுன்னு ஃபுல்லாக குறித்து வச்சிருப்பாப்ல. அப்படியே இந்த புக்கு மூடும் மூடினதுமே it means அந்த ப்ராஜெக்ட் லாக் ஆகுது. மேலே எக்ஸ்பி ஃபிலிம் கிரியேட்டர்ஸ்னு வரும். எக்ஸ்பினா சேவியர் பிரிட்டோ, மறக்க முடியுமா ஸ்டேஜில் நம்ம ஆள் பேசினதெல்லாம் அவரோட பேர் தாங்க இது. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் வந்ததும் அப்படியே பக்கத்தில் ஒரு பேனா வந்து விழும், முடிஞ்சு போயிடுச்சு, ஸ்கிரிப்ட் லாக் ஆயிடுச்சு. அந்த ஸ்கிரிப்ட் தான் மாஸ்டர்னு சொல்லிட்டு leo. இப்போ யூடியூப்ல ட்ரெண்டில் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கிறது leo தான். லியோவை பேஸாக வச்சுக்கிட்டு இந்த வாரிசு படத்தோட ஒரு சில வீடியோ சாங் சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, இது எல்லாமே பயங்கரமாக வியூஸ் அள்ளி எடுத்துக்கிட்டு இருக்கு. யூடியூப்ல எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங்னு எடுத்துக்கிட்டாலே நடிகர் விஜய் அவர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்க படத்தோட ஒவ்வொரு பாடல்கள் அண்ட் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான் அப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ தூரம் யூடியூப்ல ட்ரெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். ஸோ இப்போதைய சமீபத்திய சென்சேஷன் பார்த்தீங்கன்னா leo. இந்த leo படம் சாக்லேட் ட்ரக்கை பேஸ் பண்ண ஒரு படமாக இருக்கலாம். இந்த சாக்கோ ட்ரக்கை பற்றி எந்த தமிழ் படமும் பேசாத அளவுக்கு இந்த படத்தில் பல விஷயங்களை பேசலான்னு விஜய் ரசிகர்கள் இப்போ வரைக்கும் முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லோக்கி அவர்கள் கொஞ்சம் சித்திர விளையாட்டு நல்லா காட்டுறவர். ஏன்னா விக்ரம் படத்தோட டைட்டில் ப்ரோமோவை வெளியிட்டு பயங்கரமாக பல பேருமே குழம்பு வச்சிருந்தாரு. என்னப்பா கமல் சார் சாப்பாடுலாம் செய்கிறாரு, இந்த படத்தில் சாப்பாட்டு கலைஞர் தானே வரப்போறாரு அது இதுன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த leo படத்தோட டைட்டில் ப்ரோமோ பார்த்து நிறைய பேரை சொன்ன விஷயம் என்னங்க, ஏதோ சாக்லேட் கம்பெனி ஆடு கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் டைட்டில் ப்ரோமோல வர்ற விஷயங்கள் படத்தில் வருமானு கேட்டீங்கன்னா பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதே கொஸ்டின் மார்க் இந்த லியோவோட டைட்டில் ப்ரோமோ இருக்குல்ல, அதுலேயும் நமக்கு தெளிவாக எழுந்து நிற்குது. சரி ரைட்டு விடுங்க. ஒரு வேளை இந்த leo படம் சாக்லேட்டை பேக்ரவுண்டாக வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஸ்டோரி அப்படியே கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஒரு சிங்கை நாம் அது கூட பண்ணலாம். நான் இவ்வளோ டிஸ்க்ளைமர் கொடுத்தது காரணம் குழம்பிடக்கூடாதுன்னு தான் இந்த சிங்கை பண்ணலாம். இந்த மாஸ்டர் படத்தில் விஜய் அவர்களோட ஃபேஸை ரிவியல் பண்ணுறதுக்கு முன்னாடி வர ஷாட்டுங்க. அதான் ஆட்டோவில் ஹாயாக படுத்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு பாருங்க, மாஸ்டர் பிளாஸ்டர் ஓடிட்டு இருக்குமே, அதே ஃப்ரேம் தான். இதோட ஷூஸை கவனிச்சு பார்த்தீங்களா, இங்கே கரைகள் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது மேபி தற்செயலாக கூட வந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனால் சாக்லேட் ஸ்டோரின்னு நம்ம இந்த leo டைட்டில் ப்ரோமோவில் பார்த்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரேமை பார்த்தா கனெக்ட் அங்கே தான் கொண்டு போய் விடுது. அண்ட் இந்த ஃப்ரேமும் வேற லெவலில் செதுக்கி வச்சிருப்பாங்க. பதட்டம் இல்லாமல் படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஜேடி கேரக்டரை காமிச்சிருப்பாங்க, நம்ம விஜய் சாரோட கேரக்டரை. அதாவது அவ்வளோ பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கோம் அந்த காலேஜ் ஃபங்க்ஷனை முன்னிட்டு. அந்த நேரத்தில் அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கர பதட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் ஜேடி ரொம்ப ஹாயாக படுத்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்ற மாதிரி தான் இப்படி பதட்டம் இல்லாத தன்மையை ஜேடி கிட்ட பார்க்க முடியும். இந்த மாஸ்டர் படத்தில் லோகேஷ் அவர்கள் ஒரு விஷயத்தை சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருப்பாருங்க. அதாவது விஜய் சேதுபதி கேரக்டர், பவானி கேரக்டர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர், இந்த பக்கம் ஜேடி நம்ம ஜான் துரைராஜ் கேரக்டர் எந்த அளவுக்கு நிதானம் இல்லாத கேரக்டர் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே காமிச்சிருப்பார். அந்த ரெண்டு பேர் ஃபேஸை ரிவீல் பண்ணுற அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே காமிச்சிருப்பார்.
இல்லை இவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஜேடி கேரக்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எடுத்ததுமே தலைவன் குடிதான், நல்லா தள்ளாடிக்கிட்டு அங்கங்கே நடந்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாரு. ஸோ நிதானம் இல்லாத ஒரு கேரக்டராக இந்த லீட் கேரக்டரை ப்ரொட்டகனிஸ்டே காமிச்சிருப்பார். இன்னொரு பக்கம் பவானி கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த லாரியிலேருந்து கீழே இறங்குவார் பார்த்தீங்களா, அப்போ ஒரு ஸ்டாம்ப் ஒன்று வரும், அப்படி அடிப்பாப்புல காலை கீழே, அதுக்கப்புறம் தான் மூவ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ திடமாக இருக்கும். ஸோ இந்த கேரக்டரோட பிஹேவியர்ஸையும் இந்த கேரக்டரோட பிஹேவியர்ஸையும் ஒரு ஃப்ரேமில் டயலாகே இல்லாமல் சொல்ல முடியும் அப்படின்னா லோக்கியால் மட்டும்தான் முடியும். ஆறு மணிக்கு மேலே தலைவன் சம குடி அப்படின்னு டயலாக் ஒன்று வரும் இந்த மாஸ்டர் படத்தில். எதுக்கு குடிக்கிறாரு, ஏன் குடிக்கிறாரு, இதை இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக ரிவியல் பண்ணவே மாட்டாங்க. போக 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவியல் ஆகும். அது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் ரிவியல் பண்ணியிருப்பாங்க. பேலன்ஸ் இருக்க செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இந்த leo படமானு தெரியல. இந்த மாஸ்டர் படத்தில் ஒரு பெரிய வெப்பன்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கியோ கத்தியோலாம் கிடையாது. இந்த கையில் போட்டிருக்காருல காப்பு, அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் பாட்டி சீக்வன்ஸ் ஒன்று வரும் பாருங்க, அதில் வாளி, இந்த பக்கெட்டு, இதை தான் பெரிய ஆயுதம் மாதிரி படத்தில் நம்ம லோகேஷ் அவர்கள் போர்ட்ரே பண்ணியிருப்பார். ஆனால் ஒர்க் அவுட் ஆச்சு. இதுதான் லோக்கி. கைதியில் அவ்வளோ பெரிய ஒரு மிஷின் கண்ணை கையில் கொடுத்து தேட்டரை தெறிக்க விடணும் அப்படின்னாலும் லோக்கியை அடிச்சிக்க முடியாது. இது போல் சின்ன சின்ன எலிமெண்ட்டை பேஸ் பண்ணி அதை பெரிய வெப்பனாக காட்டுறதுலையும் லோக்கி அடிச்சிக்க முடியாது. இந்த படத்தில் மாஸ்டரில் பார்த்தீங்கன்னா இந்த காப்பு இருக்குல்ல, இது ஒரு கீ ரோலை ப்ளே பண்ணிகிட்டே இருக்கும். படத்தோட ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே இந்த காப்புக்கு ஒரு தனியான கேரக்டரைசேஷன் ஒரு வடிவமைச்சு வச்சிருப்பாரு. இது அவரோட படங்கள் இருக்க தனி டச்சுனே சொல்லலாம். இந்த விக்ரம் கேரக்டரோட பையனை இந்த சந்தன கேரக்டர் சாவடிக்கும் பார்த்தீங்களா, அப்போ கழுத்தில் ஒரு மாதிரி செயின் போட்டிருப்பாங்க பாருங்க, லாக் பண்ணி. இதே செயினை கொண்டு போய் தான் விக்ரம் அந்த கல்யாண வீட்டில் ஒரு விஷயம் நடக்கும் பாருங்க, அவரோட கழுத்தில் போட்டு வலிச்சிட்டு வந்து அப்புறம் வண்டியில் உட்கார கூட்டு போகிறது, கிளைமேக்ஸ் வரையும் அந்த செயினும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி லோக்கி படங்களில் சின்ன சின்ன எலிமெண்ட்டை முக்கியமான ஒரு கேரக்டர் மாதிரி அவர் போர்ட்ரே பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே இந்த காப்பு இருக்கு பார்த்தீங்களா, எதுக்கு தனி ஃப்ளாஷ்பேக்கே சொல்லலாம். சத்யா படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன், கமல் சார் நடித்த படம், செம்ம மாசா இருப்பார். நம்ம லோக்கி அவர்கள் கமல் சாரோட தீவிரமான பக்தன். அந்த படத்துல சத்யா படத்துல லோக்கியை பயங்கரமா கவர்ந்து இழுத்தது கமல் சார் கையில போட்டிருந்த அந்த காப்பு தான். அதை இன்ஸ்பயரா வச்சுக்கிட்டு தான் இந்த படத்துல இந்த காப்புக்குன்னு தனியாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுத்திருந்தாரு. பழசுன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்குவோம் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை தான் லோக்கி புதுசா கொண்டு வந்து ஒரு ட்ரீட்டா கொடுப்பாப்ல. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு காட்சிகள்ல. அதுல முக்கியமா சொல்லணும்னா இந்த உதாரணத்தை சொல்லணும். விஜய் சாரை இதே போல ஃப்ரேம்ல நம்ம இதுக்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்திருப்போம். ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ்ல ஓடி வர ஷாட், அதை அப்படியே மாஸ்டர்ல இவரோட இன்ட்ரோ சீனு கொடுத்துருப்பாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, இந்த சீக்வன்ஸ் தேட்டர்ல வர்றப்ப வெண்ண பிளந்துச்சு கரகோஷம், அப்படி போச்சு. இது ஆக்சுவலாக அந்த பஸ்ஸுக்குள்ள நடக்கிற ஃபைட் சீனு. இதுல ரொம்ப அசால்ட்டா இந்த ஜேடி கேரக்டர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு மோசமான சூழல் வந்தாலும் பதட்டமே கிடையாது. இது போல எவ்வளோ ரவுடிகள் வந்தாலும் அங்கே சின்ன கீரல் மட்டும் தான் முகத்தில் விழுதே தவிர பெருசாக அவருக்கு அடின்றது படமாட்டுது. ரொம்ப கேஷுவலாக எல்லாருமே ஹேண்டில் பண்ணுவார் எல்லா ரவுடிகளையும். இந்த அளவுக்கு ரவுடிகளை கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னா இந்த கேரக்டர் சாதாரணமாக இருந்திருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் முக்கால்வாசி தமிழ் படங்களை எடுத்துக்கோங்களேன், ஹீரோ கராத்தே குங்ஃபு பாக்ஸிங் எதுவுமே கற்றுக்க மாட்டாப்புல. அது போல் எந்த சீக்வன்ஸும் படத்தில் காட்ட மாட்டாங்க. ஆனால் பத்து பேர் வந்தால் அடிச்சு ஓட விடுவார், முப்பது பேர் வந்தாலும் பறக்க விடுவார். சரி ஓகே, சினிமா தரமாக இருந்தாலும் ரசிக்கிறோமா அப்படின்ட்டு நம்ம வெளியே வந்துருவோம். ஆனால் லோக்கி படங்களை பார்த்துருக்கீங்களா?
ஒரு பெரிய கிரிமினல் ரேஞ்சுக்கு அந்த ஹீரோவுக்கு பில்டப் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா தான் அந்த குறிப்பிட்ட கேரக்டர் பத்து இருபது பேர் அடிச்சு துவைக்கிற மாதிரி காமிச்சிருப்பார். யதார்த்தத்தை படங்கள் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருப்பாரு, கமர்ஷியல் எலிமெண்ட்டோட. இதுதான் முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு கைதி படம் பார்த்துருப்பீங்க, அதுல கீழே அவ்வளோ பேர் இருக்காங்கடா, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்றத விஜய் கேரக்டர் கேட்குறப்ப அப்ப அந்த டெல்லி கேரக்டர் என்ன சொல்லும், சார் பத்து வருஷம் உள்ள இருந்து உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தது தெரியாதுல அப்படின்னு சொல்லிட்டு இறங்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அங்க ஒரு எல்சியூ கனெக்டை நம்ம ஆள் வச்சுக்கிறாரு, நல்லா தெரியுது. இதே மாதிரி தாங்க லோக்கியோட படங்களை எடுத்துக்கிட்டா இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ரொட்டகனிஸ்ட் இத்தனை பேர் அடிக்கிறார் அப்படின்னா அதுக்கு சாலிடான ஒரு பேக்ரவுண்ட் ரீசன் இருக்க மாதிரி ஒரு டான் ரேஞ்சுக்கு அதை தூக்கி வச்சிருப்பாப்ல. மேபி leo படத்துல இதுக்கான கனெக்ட் எதனா வரலாம்னு நினைக்கிறேன். மாஸ்டர் படத்தை டிவியில் போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. டிவிக்குள்ள ஒரு டிவியும் பார்த்துருப்பீங்க, அது இந்த டிவி தான், மெகா டிவி ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் நம்ம ஹுசைனி அவர்கள் அதிரடியான ஆக்ஷன் சமையலை பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல. இந்த ஷோவை ஜேடி கேரக்டர் பயங்கரமாக வாட்ச் பண்ணுற மாதிரியே இந்த படத்தில் அங்கங்கே சீக்வன்ஸ்லாம் வரும். இந்த சீக்வன்ஸை பார்க்குறப்ப எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது மன்சூர் அலிகான் சார் தான். ஆக்சுவலாக கைதி படத்தில் நடிக்க வேண்டியது கார்த்தி கிடையாதுங்க, மன்சூர் அலிகான் அவர்கள். அவருக்காக உருவாக்கப்பட்ட கதை அது. அவரை மனசில் வச்சு அவர் உருவாக்கியிருக்காரு லோக்கி அவர்கள். அப்பேற்பட்ட ஸ்டோரி அப்படி அப்படி மிஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட மாறி அதுக்கப்புறம் தான் கார்த்தி அவர்கள்கிட்ட வந்துருந்துச்சு. அவரும் அந்த படம் நடிச்சிருந்தார். ஆனால் மன்சூர் சாரா அவருக்கு அவ்வளோ பிடிக்குமா யாரா லோக்கியை. அவரோட பிஹேவியர் இருக்குல்ல, அதாவது நாம ஒரு இன்டர்வியூனா எப்படி பிஹேவ் பண்ணுவோன்னு ஒன்று இருக்கும். ஆனால் மன்சூர் சாரோட இன்டர்வியூலாம் பார்த்துருக்கீங்களா? டைம் இருந்தால் பாருங்கள், ஃபன் கேரண்டி. மனுஷன் வேறு லெவலில் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுவாப்பில். இது லோக்கிக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதனாலேயே மன்சூர் சாரை எப்படியாவது தன்னோட படத்தில் ஒரு பெரிய கேரக்டர் நடிக்க வச்சுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவர் இப்போ leo படத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. எஸ், leo வில் லாக் பண்ணிட்டாங்க, நம்ம மன்சூர் சாரும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த சமையல் ப்ரோக்ராம் பார்க்குறப்ப அவர் தாங்க நினைவுக்கு வந்தார் மன்சூர் சார். ஏன்னா இது ஒரு சாதாரண சமையல் ஷோ மாதிரிலாம் இருக்காது. யூடியூப்ல இருக்கும் இந்த ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பாருங்க. அப்படி இருக்கும் அவரோட சமையல். மூச்சு விடாமல் பேசுவார், அடிதடியாக சமையல் பண்ணுவார். இதை சாந்த ஸ்வரூபியா ஜேடி கேரக்டர் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த படத்தில் சீக்வன்ஸ் வரும். இந்த டிவிக்கு கொஞ்சம் பின்னாடி பாருங்க, லைஃப் is a அப்படின்னு டெக்ஸ்ட் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சைக்கிள் இமேஜ் தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக தெரியாது, டிவி மறைச்சிருக்கும், ரெண்டு பக்கம் வீல் மட்டும் தெரியும். ஆனால் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடிஞ்சிடும் அது சைக்கிள் தான் சொல்லிட்டு. லைஃப் is a cycle இந்த கோட்டை பின்னாடி அவ்வளோ சூப்பராக சொல்லியிருப்பாப்ல. ஏப்பா இதுக்கும் leo க்கு என்னப்பா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சொல்கிறேன். இந்த இன்ஃபினிட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவெஞ்சர்ஸ் படம் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வேர்ட்டிகலாக இருக்க எட்டை அப்படியே ஹாரிசான்லாக நீங்கள் மாற்றி போட்டீங்கன்னா எப்படி இருக்கும் ஷேப்பு, இப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அதான் இன்ஃபினிட்டி சாகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முடிவில்லாததுன்னு அர்த்தம். அப்படின்னா இது சினிமாவில் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படங்கள் தொடர்ச்சியாக வருது பார்த்தீங்களா, ஒரு யூனிவர்ஸ் பேஸில் இந்த படத்தில் இருக்க கேரக்டர் அடுத்த படத்தில் ட்ராவல் ஆகும், அதோட நீட்சி இன்னொரு படத்தில் வரும், இது போல விஷயங்களை குறிக்கும். ஸோ இந்த மாஸ்டர் படம் பண்ணும்போது யூனிவர்ஸ்ன்ற விஷயத்த நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மைண்டில் வச்சிருந்தாரான்னு தெரியல. ஆனால் லோகி அவர்கள் இப்போ வேணா சொல்லலாம், எல்சியூன்றது நானாக சூஸ் பண்ணது கிடையாது, மக்கள் ஆசைப்படுறது நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாஸ்டர் படம் பண்ணும்போதெல்லாம் அவருக்கு அந்த ஐடியா இருந்திருக்குமான்னு தெரியல, எல்சியூன்ற ஐடியா. ஆனால் இந்த படத்துலேயே விஜய் அவர்களுக்கு பேக் ஸ்டோரி இருக்கா மாதிரி பில்டப் பண்ணிட்டே போவாப்ல. ஆனால் என்ன பேக் ஸ்டோரின்னு சொல்ல மாட்டார். இப்போ அந்த மனுஷனுக்கு அப்போ யூனிவர்ஸ் பற்றி தெரியாமல் இருந்திருக்கோம் பண்ண போகிறோன்ட்டு. சரி ரைட்டு விடுங்க.
இந்த இன்ஃபினிட்டியை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லோகி அவர்கள் எடுக்கிற தமிழ் படங்கள் இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு படங்களையும் ஒவ்வொரு காட்சி அமைப்பு இந்த இன்ஃபினிட்டியை பேஸ் பண்ணி வரலாம் போல இருக்கு. இன்ஃபினிட்டி இந்த சென்ஸ் ஒரு படத்துலேருந்து இன்னொரு படத்துக்கு தொடர்பு, இங்கே இருக்க கேரக்டர் அடுத்த படத்தில், அடுத்த படத்தில் வர கேரக்டர் அங்கேயே முடிஞ்சுனா நான் அடுத்த ட்ராவல் பண்ணலாம். இது போல விஷயங்களை பேஸ் பண்ணி யூனிவர்ஸை அவர் அப்பயே தெளிவாக யோசிச்சிருக்காரு தான் நினைக்கிறேன். அதனால தான் மாஸ்டர் படத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்ல வந்திருக்காரு, நம்மளுக்கு அப்போ புரியல. அவர் யூனிவர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணார் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. இந்த படத்தில் ஜேடி கிட்ட நிறைய பேரும் கேட்பாங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி, உங்களோட பேக் ஸ்டோரி என்ன என்னன்னு சொல்லிட்டு. அவர் எப்பப்பெல்லாம் பேக் ஸ்டோரி அவர்கிட்ட கேட்குறாங்களோ அப்பப்பெல்லாம் ஒவ்வொரு சினிமா கதைகளை சொல்லிக்கிட்டு இருப்பார். ஏன் அஜித் அவர்கள் நடித்த படத்தோட கதையை கூட சொல்லியிருப்பாப்புல, அது தனி சீக்வன்ஸாக வரும் படத்தில். இப்படி ஒரு கதையாக சொல்லி சமாளிக்கிறது பார்க்குற நம்மளுக்கே அப்பட்டமாக தெரியும். படத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டோரி ரியலானது என்னன்றது ரிவீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஃபவுண்டர் கேரக்டர் மட்டும் ஒன்று சொல்லும், நான் அதை போக போக சொல்கிறேன், அது மட்டும் தான் கொஞ்சம் ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும் ஜேடியோட ஃப்ளாஷ்பேக்கை. ஆனால் அவரு கூட முழுமையாக சொல்லியிருக்க மாட்டார். ஸோ இதை வச்சு நாம ஒன்று புரிஞ்சுக்கலாம், இந்த ஜேடி கேரக்டர் பின்னாடி ஒரு பெரிய பேக் ஸ்டோரி இருக்குன்னு சொல்லிட்டு. சென்ட் ஜெஃப்ரி காலேஜில் தான் இவர் சைக்காலஜி எம்ஃபில் படிச்சிருப்பார். நானா சொல்கிறது இல்லைங்க, இந்த படத்தில் ஒரு டைலாகே வரும், அது எங்கே படித்தாரு என்ன படிச்சாருன்னு சொல்லிட்டு இந்த மாஸ்டர் படத்துலேயே. இந்த சென்ட் ஜெஃப்ரி காலேஜ் அப்படின்றது சென்னையை பேஸாக கொண்டு இயங்குற மாதிரி அந்த படிவத்திலே குறிப்பிட்டிருப்பாங்க. இவரை தேர்தலை எடுத்து நடத்துங்க இந்த காலேஜ் எலெக்ஷனை, அதில் ஒருவேளை பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அந்த காலேஜோட பிரின்சிபல் சொல்லியிருப்பாரு. அப்போ அவர் அந்த ஃபார்மில் சைன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த காலேஜ் இயங்கிட்டு இருக்குன்னு தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க, பிராட்வேன்னு போட்டிருக்கும். ஸோ சென்னையில் இருக்க அந்த காலேஜில் தான் இவர் சைக்காலஜி எம்ஃபில் படிச்சிருக்காம நாம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ சைக்காலஜியில் ஜித்தான இந்த ஜேடி கேரக்டர் உண்மையிலேயே லியோவா இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் மாஸ்டர் மைண்டு, இன்னொரு பக்கம் பிசிக்கல் ஸ்ட்ரென்த்து. சாஃப்ட்வேர் வேலையில மோகம் இருக்க ஒரு சிலர் இந்த வீடியோ மேபி பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயத்தை, விளம்பரதாரர் வாங்கியிருக்க விஷயம் தான் அது, அதை உங்ககிட்ட நான் கன்வே பண்ணிட்டு அதுக்கப்புறம் கான்டென்ட்ல தொடர்ந்து டிராவல் பண்றேன். நான் நெக்ஸ்ட் வேவோட இன்டென்சிவ் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ப்ரோக்ராம் ஒன்று இருக்குங்க. இந்த ப்ரோக்ராமை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மென்பொருள் துறையில வேலை தேடி பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்களே, உங்களுக்கான ஒரு நல்ல தளமாக இருக்கா மாதிரி தான் இது தெரியுது. ஏன்னா நெக்ஸ்ட் வேவோட லேர்னர்ஸ் இருக்காங்களே, இவங்கள பல பேரும் பல நிறுவனங்களில் வேலைக்கு சேர்ந்துருக்காங்களாம். நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த பிரான்ச்சாக இருந்தாலும் சரி, எந்த மார்க்ஸாக இருந்தாலும் சரி, பேக்லாக்ஸ் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் ப்ராப்ளமே இல்லைன்றாங்க. அந்த intensive two point O program இருக்குல்ல, இதை நடத்திக்கிட்டு இருக்கவங்க. இதுக்கெல்லாம் மேலே ஆங்கிலம் சரியா எனக்கு தெரியாது, நான் எப்படி ஐடி இண்டஸ்ட்ரியில் பெருசாக வர முடியும்னு சொல்லி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் நீங்கள் இருந்தாலும் இதுக்கப்புறம் இந்த காம்ப்ளெக்ஸை தூக்கி உடச்சி போட்டுடலாம். ஏன்னா இவங்க எல்லாருக்குமான வாய்ப்பை கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா software developer, full stack developer, Q A engineer, data அனலிஸ்ட்னு இத்தனை விதமான ஐடி வேலைகளுக்கு இந்த நெக்ஸ்ட் வேவ்ல பயிற்சி வழங்குறாங்களாம். எந்த குறிப்பிட்ட ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ண உங்களுக்கு ஆசை இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்கை கொடுத்துருக்கேன், ஃப்ரீ டெமோ லிங்க்குங்க. அந்த டெமோ முதல்ல நீங்கள் அட்டன் பண்ணுங்க, கட்டணம்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். அந்த டெமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த ப்ரோக்ராமில் சேரலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணலாம். ஏன்னா நான் திரும்ப சொல்கிறதான், இது ஒரு பெய்ட் ப்ரொமோஷன். இப்போ தொடர்ந்து கண்டென்ட்டுள்ள ட்ராவல் பண்ணலாம். இந்த மாஸ்டர் படத்தில் ஜேடியோட ஃப்ளாஷ்பேக் தெரிஞ்ச ஒரே ஒரு கேரக்டராக அவங்க ஷோ பண்ணுறது இவரை மட்டும்தான், நாசர் சார். இவர் இந்த சென்ட் ஜெஃப்ரி காலேஜ் இருக்குல்ல, அதோட ஃபவுண்டர் கேரக்டர் தான் பண்ணியிருப்பார்.
காரில் போயிட்டு இருக்கப்போ ஒரு கான்வர்சேஷன் வரும் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில. ஏன்னா ஜேடி கேரக்டர் அடங்குற ஒரே ஒரு கேரக்டர் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் தான். இவர் சொன்னால் இவர் செய்வார், அதை போல தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஃபவுண்டர் கேரக்டருக்கு லியோவில் ஏதாவது முக்கியமான கேரக்டர் ஒன்று மாட்டுச்சு அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஜேடி இந்த படத்தில் ஒரு வசனம் சொல்லுவார்ல, எனக்கு அழுக வராது தூக்கம் வராதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி பெரிய ஸ்டோரி இருக்கு நம்மளுக்கே தெரியும். ஆனால் அதையும் டேரக்டர் ரிவீல் பண்ணியிருக்க மாட்டார். இந்த ஒரு சீனை யாரும் மறந்துருக்க மாட்டோம் இந்த மாஸ்டர் படத்தில். அந்த அளவுக்கு ரொம்ப எமோட் பண்ணுற மாதிரி தான் இந்த சீன் அமைஞ்சிருக்கும். அதான் ரெண்டு பசங்களையும் தூக்கில் தொங்க விட்டுருப்பாப்புல பவானி கேரக்டர். அதை பார்த்து ஜேடி கேரக்டர் உச்சக்கட்ட ஷாக்குக்கு போகும். இந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே அதிர்ச்சி அடையாமல் இருந்த அந்த கேரக்டர் இந்த ரெண்டு பசங்களுக்கு ஏற்பட நிலைமையை பார்த்து அப்படி உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு போகும். அங்கிருந்து அவர் அழைச்சிட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட்டு போவாங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூட இந்த சாரு கேரக்டர் பேசுறப்ப இந்த இறந்து போன பசங்களோட அம்மா அழறப்ப கூட ஜேடி கேரக்டர் அழாம இருக்கும். அப்போ கூட அந்த சாரு கேரக்டர் சொல்லிட்டு போகும், உங்களுக்கு அழுகே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த சின்ன பசங்க பேஸ் பண்ணி இவருக்கு ஏதாவது ஃப்ளாஷ்பேக்கில் வெயிட்டான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா it means லியோவில் அதை ஷோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிடும். அந்த சின்ன பசங்க நான் மென்ஷன் பண்ணுறது விஜய்க்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆகி இருந்துச்சுன்னா, ஏன்னா மாஸ்டர் படத்தில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க அவருக்கு பேரண்ட்ஸ் கிடையாது, குடும்பம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. எதுவுமே இல்லாத தனி ஆளாக தான் இவரை காமிச்சிருப்பாங்க படம் ஃபுல்லாகவே. ஏன்னா அந்த leo படக்குழுவினர் தனி விமானம் மூலமாக காஷ்மீர் போன விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூட த்ரிஷா இருந்தாங்க, ஒரு சின்ன குழந்தைய கூட்டிட்டு போயிருந்தாங்க. விஜய் அவர்கள் இந்த படத்தை ஒரு அப்பாவா நடிக்கிற மாதிரிலாம் நிறைய பேரும் கிசு கிசுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒருவேளை அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைக்கு அந்த படத்தில் ஏதாவது ஆகுற மாதிரி மேபி அவங்க காமிக்க வாய்ப்பு இருக்கு. சரி ரைட்டு. அடுத்ததா எனக்கு பர்சனலாக நிறைய பிரச்சனை இருக்கு, அதை விட்டு வெளியே வர முடியல, அழுக தூக்கம் ரெண்டு எனக்கு வரமாட்டேதுன்னு ஜேடி கேரக்டர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சாரு கிட்ட சொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய பிரச்சனை இந்த கேரக்டருக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அந்த பிரச்சனால ஏற்பட்ட மன வேதனை இருந்து வெளியே வர முடியலன்றது தெளிவா தெரியுது. ஆனா என்ன பிரச்சனைன்னு இங்க கூட ரிவீல் பண்ணிருக்க மாட்டார் நம்ம லோக்கி அவர்கள். சார் அதை விடுங்க. இவ்வளோ நடந்து முடிஞ்ச பிற்பாடு ஒரு லெட்டர் ஒன்று அவர் கையில கிடைக்கும். அந்த கொல்லப்பட்ட ரெண்டு பசங்களும் எழுதி வச்சுட்டு போன லெட்டர். அதை பார்த்து படிக்கிறப்ப அழ ஆரம்பிப்பார். இந்த இடத்த நல்லா நீங்க மாஸ்டர் சீக்வன்ஸ்ல கவனிச்சு பாருங்க. லியோவை டைரக்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி கூட மேபி நம்ம எடுத்துக்கலாம். நான் ட்ரக் சம்மந்தப்பட்ட ஸ்டோரியில் நம்ம லோக்கி எந்த அளவுக்கு கை தேர்ந்தவர்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். இந்த லெட்டர்லேயும் ட்ரக் சம்மந்தமான ஒரு டைலாக் வரும். அதாவது வாயில் ஏதோ பவுடர் திணிக்கிறாங்க அப்படின்னு அந்த பசங்க வாய்ஸ் ஓவரில் போயிட்டுருக்கோம். அதை போட்டதுமே பல்லெல்லாம் நடுங்குது, பகல் ராத்திரி எதுவுமே எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் அந்த டைலாக் வருங்க. அந்த லெட்டரில் எழுதியிருக்கிறத வாய்ஸ் ஓவரில் வந்துகிட்டு இருக்கும். ஆக்சுவலாக எதை மீன் பண்ணுறாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? ட்ரக்கு தான், மாற்றுக்கிறதே கிடையாது, போதைப் பொருள் தான். இதெல்லாம் பார்த்து படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கேரக்டர் பிரேக்கிங் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணிட்டு அழ ஆரம்பிக்கும். படத்துல கிட்டத்தட்ட பெரும்பான்மையான காட்சிகள் அழாத இந்த கேரக்டர் இந்த ஒரு விஷயத்துக்கு அந்த போதைப் பொருள் சம்பந்தமான டயலாக்லாம் வந்ததுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பர்ஸ்ட் அவுட் ஆகுறாருன்னா, leo படத்தை பேஸ் பண்ணி முதல்ல நம்ம ஜட்ஜ் பண்ணியிருந்தோம். இது ஒரு வேளை சாக்கோ ட்ரக்கை பேஸ் பண்ண ஸ்டோரியா இருக்கலாம். சின்ன பசங்க கையில கிடைக்காம அந்த சாக்கோ ட்ரக்கை எப்படி மேபி தடுக்கிறதுக்காக ஒரு போராட்டம் நடக்கிற மாதிரி இருக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சீக்வன்ஸ் டேரெக்டாக லியோவை நாம ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தோம்ல அதோடு கனெக்ட் பண்ணுது. குழம்பிடாதீங்க, இது மாஸ்டர்ல வந்த லுக்கு தான். நல்லா ஷேவ்லாம் பண்ணிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருப்பாப்ல. அது வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ஏன்டான்னு இருந்த அவர் இந்த குறிப்பிட்ட சீக்வன்ஸுக்கு அப்புறம் தான் ஒட்டு மொத்தமாக மாறி நிற்பாப்ல. It means JD லியோவா மேபி மாறி நிற்கலாம், யாரு கண்டா. ஏன்னா இதே மாதிரி லுக்கில் தான் leo டைட்டில் ப்ரோமோ உங்களால் பார்த்துருக்க முடியும். நம்ம லோக்கி மாஸ்டர் படத்தை எடுக்க சொன்னால் ஹைப்பை ஏற்றி ஏற்றி அவரோட அடுத்த பார்ட்டுக்கான ஒரு விஷயத்தை தான் நிறைய மாஸ்டர் படம் முழுக்க கொடுத்துருக்காரு போல இருக்கு. ஏன்னா இந்த பர்டிகுலர் சீனை நீங்கள் பார்த்துருப்பீங்க இதே மாஸ்டர் படத்தில். அதில் மாஸ்டர் வந்து அந்த பசங்க ஃபுல்லாக எல்லாருமே திருத்த ஆரம்பிச்சிட்டாரு, அவர் அதிரடியாக அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு இவர் கூட இருக்கவங்களாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பவானி கேரக்டர் டைலாக டெலிவரி பண்ணும். ஒரு வாத்திக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு, அவனோட பேக்ரவுண்டில் இருக்கவங்க யார் யாருன்னு விசாரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விசாரின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பேக்ரவுண்டில் யார் இருக்கா என்ன இருக்கா அதை பற்றி ரிவீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இது சரியான ஹைப் ஏற்றுறது, ஒரு வாத்திக்கு எப்படி இவ்வளோ தைரியம்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தப்ப leo கூட டேரெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த leo இல்லை இல்லை ஜேடி கேரக்டர் இருக்குல்லங்க, குழந்தைங்க மேலே எந்த அளவுக்கு அன்பு அப்படின்றத இந்த படத்தில் இந்த கேரக்டரை தெளிவாக காமிச்சிருப்பாங்க. அதாவது நீங்கள் எதுக்காக குடியை விட்டீங்க அப்படின்னு சாரு கேரக்டர் கேட்கும். அப்போ இவர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் குடியை விட்டதுன்னா காரணம் தெரியணும் அவ்வளோதான்னு சொல்லிட்டு கையை முன்னாடி காட்டுவார். பார்த்தா அந்த பசங்கள்லாம் போயிட்டு இருப்பாங்க. ஸோ பசங்களுக்காகவே அவர் பிரச்சனையை மறக்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பொருளை அந்த நேரத்தில் விட்டுருப்பார். இப்போ நம்ம யூனிவர்ஸை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம். அதாவது இது பெரிய யூனிவர்ஸ்ன்னு தான் சொல்லணும், இன்னொரு யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத யூனிவர்ஸ்னு மூணாவது யூனிவர்ஸ் கூட மென்ஷன் பண்ணிக்கலாம். என்னன்னா இந்த சீக்வன்ஸில் இந்த காலேஜ் ஃபவுண்டர் இருக்கார்ல கேரக்டர் நாசர் சார், இவர் சாரு கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவாருங்க. ஜேடிக்கு என்னதான் பிரச்சனைன்ற மாதிரி இவர் விவரிக்க ஆரம்பிப்பார். அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவார். அதில் தான் நமக்கு புரியும் லோக்கி எந்த அளவுக்கு ஒரு கமல் வெறியன்னு சொல்லிட்டு. தெளிவாக சொல்லட்டுமா? இந்த ஃபவுண்டர் கேரக்டர் என்ன சொல்லுவார், விபி செல்வம் அப்படின்ற ப்ரொஃபசர் ஜேடி மேலே அவ்வளோ அன்போ அக்கறையும் காட்டினாரு. ரொம்ப வயலண்டா இருந்த ஜேடி இந்த ப்ரொஃபஸரால தான் நல்ல வழிக்கு மாறி ஒழுங்காக படிக்க ஆரம்பிச்சு எல்லாத்தையும் பண்ணி ஓரளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறி வந்தார். ஹெல்த் இஷ்யூவால் அந்த ப்ரொஃபஸர் இறந்துட்டாரு. இதனால் ஏற்பட்ட வலி ஜேடிக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்துச்சு. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா மாதிரி இவர் சொல்லியிருப்பாருங்க. ஏப்பா அந்த விபி செல்வத்துக்கும் இதுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் விஷயம் இருக்குது. கமல் சார் நடிப்பில் உருவான நம்ம ஒரு படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க? அந்த படத்தில் கமல் சார் கேரக்டருக்கு பேர் விபி செல்வம். நம்ம லோக்கி எங்கேருந்து எங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? அண்ட் இதில் இன்னொரு ஹிடன் லேயர் இருக்குது, நம்ம அதையும் கொஞ்சம் பிரித்து பார்த்தோம்னாக்கா, கமல் சார் அந்த படத்தில் அந்த அளவுக்கு மாணவர்களுக்காக போராடுவாப்பில். கரண் கேரக்டர் ரமேஷ்ன்ற கேரக்டர் நடிச்சிருப்பாப்புல கரண் சார் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அந்த நம்ம ஒரு படத்தில். அந்த கரண் சாரா ஜேடி நம்ம பொருத்தி பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த படத்துலையும் தெளிவாக ஒரு டைலாக் வரும், ஜேடிக்கு யாருமே கிடையாது, அம்மா அப்பான்னு யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அந்த குறிப்பிட்ட படம் இருக்கு பாருங்க நம்மவர், அதுலயும் ரமேஷ் கேரக்டர் இவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ண காரணம் ஒரு அம்மா இருந்து அடிச்சு வளர்க்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ரமேஷ் ஜேடியா மாறி இருந்தாருன்னா இது வேற லெவல் ட்விஸ்டா இருக்கும். ஜஸ்ட் ஒரு மூணாவது அல்டிமேட் யூனிவர்ஸை பத்தி பேசுறோம், அவ்வளோதான். இது முழுக்க முழுக்க கற்பனை. நடிப்பு அரக்க யாரு நம்ம பவானி கேரக்டர், இவ்வளோ தான் சொல்றேன். இந்த சீக்வன்ஸ் நீங்கள் கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்படியே குளிச்சுட்டே இருப்பாப்புல, ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏதோ சாத்தான் மாதிரி அவரே சோப்பை போட்டு நல்லா இழுத்து விட்டுருப்பாரு. ஆக்சுவலாக விஜய் சார் நினச்சிருந்தா கட் பண்ணியிருக்கலாம் இந்த சீக்வன்ஸில் என்ன டாமினேட் பண்ணி போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் எதுவுமே சொல்லலைங்க. அந்த சீக்வன்ஸ் படத்தில் வந்துச்சு. இவர் நினச்சிருந்தா கட் பண்ணி தூக்க வேண்டிய சீக்வன்ஸ் அது. ஏன்னா இந்த சீனில் பச்சையாக நம்மளுக்கே தெரியும் இவர் சாப்பிட்டு போயிட்டார், ஆக்டிங்கில் சாப்பிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பவானி வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருல சார், அதை விடுங்க, திருப்பி கண்டென்ட்ல வாங்க.
இந்த ஒரு சீக்வன்ஸையும் இன்னொரு சீக்வன்ஸையும் இணைச்சி பார்த்துருக்கீங்களா இந்த மாஸ்டரில்? அதாவது லோக்கியோட டச் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த சீக்வன்ஸ் நீங்கள் இணைச்சி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள புரிஞ்சிக்க முடியும். அதாவது பவானி யாருன்னே தெரியாமல் பவானியை த்ரெட்டன் பண்ணிட்டு இந்த ஜேடி கேரக்டர் அவரோட ஆட்கள் முன்னாடியே, பவானி ஆட்கள் முன்னாடியே சம மாசா பல விஷயங்களை பண்ணுவாப்புல. இதில் விஜய் சேதுபதி கேரக்டரை, இந்த பவானி கேரக்டரை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துருப்பார் நம்ம லோக்கி. அவ்வளோ கீழே போயிட்டு இருப்பாப்புல. இந்த ஜேடி கேரக்டர் பவானி கேரக்டர் அப்படி டாமினேட் பண்ணி நிற்கும். இந்த மனுஷன் இந்த சீக்வன்ஸில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிருப்பார் விஜய் அவர்கள். இதுக்கப்புறமா பட்ட அசிங்கத்துக்கு பழி வாங்குற மாதிரி இந்த பவானி கேரக்டர் வேற லெவலில் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இது ரெண்டுமே நடக்கிறது குளிக்கிறத பேஸ் பண்ணி தான். பவானி கேரக்டர் குளிச்சுட்டு வெளியே வர்றப்ப தான் ஜேடி கேரக்டர் அவரை பிடிச்சி கூட்டு வரோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே போல் குளிக்கும் போது தான் ரிவெஞ்ச் எடுத்திருப்பாரு. டச் எங்கே கொண்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா? சாதாரண குளிக்கிற விஷயம், அதை பேஸ் வச்சு ரெண்டு கான்ட்ராஸ்டான சீக்வன்ஸ். மாஸ்டர் படம் முடிஞ்சு இந்த என் கிரெடிட் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். நம்ம லோக்கியோட ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருப்பாப்புல ஜெயிலுக்குள்ளே இருக்க மாதிரி. அந்த டைமில் இந்த ஜேடி கேரக்டரை ஜெயிலில் பிடிச்சி போட்டதும் இந்த சரண்டர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க போட்டிருக்க உடைமைகள்லாம், ஏன்னா இதெல்லாம் போகிறப்ப ஜெயிலேருந்து போகிறப்ப திருப்பி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ஜேடி கேரக்டர் சப்மிட் பண்ண உடைமைகளை தான் நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஷர்ட்டு, ஒரு வாட்சு, ஒரு காப்பு. ஒரு வேளை leo படத்தோட முன்னோட்ட காட்சிகளா டீசராக இருக்கலாம், ட்ரெய்லராக இருக்கலாம், இல்லைனா படத்தோட அப்டேட் சார்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்களா இருக்கலாம். அதில் இந்த மூணு எலிமெண்ட்டையும் விஜய் சார் பயன்படுத்தியிருந்தாருன்னா யோசிக்காம முடிவு பண்றீங்க மாஸ்டரோட அடுத்த பார்ட்டு தான் இதுன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம டீகோடிங்கை விட்டுருங்க. இதுக்கப்புறம் ரெண்டு போனஸ் ஹிண்ட், போனஸ் டீகோட்னே சொல்லலாம். இதில் ஆக்சுவலாக நான் சொல்கிற அந்த மொதல் டீகோட் மட்டும் ஒரு வேளை சாத்தியமாச்சு அப்படின்னா விஜய் சார் ரசிகர்களுக்கு ட்ரீட்டுங்க, வேற லெவல் ட்ரீட்டு. என்ன அப்படின்னா, இந்த மாஸ்டர் படத்தில் கபடி ஆடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுவும் கில்லி படத்தில் விஜய் சார் கபடி ஆடுறப்ப ஒரு தீம் மியூசிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, லிட்டரா அதோட டச்சு இந்த இடத்துல மாஸ்டர்லேயே உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இதை தாண்டி இன்னொரு விஷயம், த்ரிஷா அவர்கள் ஷூட்டிங்க்கு கிளம்பி போயிருக்காங்க காஷ்மீருக்கு இந்த leo குரூவோடு. ஸோ ரெண்டுதே கனெக்ட் பண்ணால் கில்லி மாஸ்டர் இதுதான் கனெக்ட் ஆகுது. இது இன்னும் நிச்சயம் இழுத்துட்டு வந்து leo வரைக்குமே கனெக்ட் பண்ணிட்டாருன்னா லோகேஷ் கனகராஜ் அளவுக்கு வேற எந்த டேரக்டராலையும் எப்படி சிந்திக்க முடியாது. நாம தெளிவாக நிலைப்பாடு எடுத்துக்கலாம். அண்ட் இதே கபடி தான் யூனிவர்ஸ்குள்ளேயும் இந்த படத்தை கொண்டு வர வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா கைதி படம் பார்த்துருப்பீங்க, அதில் இந்த என் கிரெடிட் போடுவாங்களே, படம் முடிஞ்சு கார்டு ஓடிட்டு இருக்கும் பாருங்க. அப்போ அந்த டெல்லி கேரக்டர் கையில கட்டப்பை ஒன்று இருக்கும். அதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிலுக்குள்ள அங்கங்க கபடி விளையாடி அது மூலமா ஜெயிச்ச சில கோப்பைகள் சின்ன சின்னதாக உள்ள வச்சிருப்பார். இதை லோக்கி அவர்கள் இன்டர்வியூல ஓப்பன் பண்ண விஷயம். ஸோ இவரும் கபடி பிளேயர் தான், அதுவும் தெளிவாக தெரியுது. ஏற்கனவே பேக்கரியில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு கைதி படத்தில் டெல்லி கேரக்டர் டைலாக சொல்லியிருக்கோம். இந்த leo ல வேற ஃபுல்லாக பேக்கரி செட்டப் மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ அதிலே கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க பல பேரும். இது பத்தாதுன்னு கபடி சீக்வன்ஸ் ஏதாவது leo ல வந்துச்சுன்னா நீங்கள் அப்பயே முடிவு பண்ணிக்கலாம் தாராளமாக. ரெண்டாவது போனஸ் ஹிண்ட்டு, போனஸ் டீகோட்னே சொல்லலாம். இது ஆக்சுவலாக இந்த கண்டென்ட்டோட சேர்ந்தது கிடையாது, ஜஸ்ட் எங்கள் கண்ணில் மாட்டுது, ஒரு ஜோக்ஸை பாட்டாக கொண்டு வரலாம்னு நினச்சோம், அவ்வளோதான்.
மாஸ்டர் படத்தில் விஜய் சாரோட இன்ட்ரெஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அப்போ இந்த ஆட்டோட பேக் சைடில் காட்டுவாங்க. அங்கே வாடகை காவல் நடுவில் பார்த்தீங்கன்னா வாரிசுன்னு எழுதியிருக்கும். மாஸ்டருக்கு அப்புறம் பீஸ்ட் வந்துச்சு, பீஸ்டுக்கு அப்புறம் வாரிசு வந்துச்சு. இந்த ஹிண்ட்டை யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட் நம்ம ஆளுங்க போகிறது ஃபன்னாக இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து அவ்வளோதான். மாஸ்டரில் இன்னும் ஒரே ஒரு விஷயம் ஒன்று வருங்க, நான் அதையும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். ஜேடி கேரக்டர் ஒரு இடத்துல சொல்லும், எனக்குன்னு யாருமே இல்லை, என் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் டெலிவரி பண்ணியிருப்பாப்புல. ஸோ இதிலே தெரிஞ்சிடுச்சு பேக் ஸ்டோரி கண்டிப்பாக இருக்கும். எப்படி அவங்களுக்கு யாரும் இல்லாமல் போனாங்கன்னு கூட மேபி அந்த பேக் ஸ்டோரி வரலாம். ஸோ இதை பேஸாக வச்சு தான் விஜய் ரசிகர்கள் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறது மாஸ்டர் படத்தோட ப்ரீக்வலாவோ இல்லைனா சீக்வலாவோ இந்த leo படம் இருக்கலான்றாங்க. அன்பார்ந்த விஜய் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo பார்க்கறதுக்கு முன்னாடி மாஸ்டர் படத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்ட்டு லோக்கி மட்டும் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு ட்வீட்டை போட்டாரு. கிட்டத்தட்ட கன்ஃபார்மே பண்ணிடலாம். ஸோ இது என்ன ஒரு விஷயமா வரப்போகுது, பேரலல் யூனிவர்ஸ் அந்த கான்செப்டை பார்க்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரத்னகுமார் அவர்கள் பேரலல் யூனிவர்ஸ் சம்பந்தமா ஒரு விஷயத்த சொன்னதா நிறைய பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை இதே கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப நமக்கே இதுதான் தோணுது. ஸோ உங்களுக்கு இந்த கான்டென்ட் கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட்டாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.